ஜெர்மனியின் அரசாங்க பாடசாலைகளில் மோசமான கட்டிடங்கள், ஆசிரியர்கள் பற்றாக்குறை, ரத்து செய்யப்பட்ட வகுப்புகள் போன்ற கடுமையான பிரச்சினைகள் நிலவுவதால் பல பெற்றோர்கள் தனியார் பாடசாலைகளை நோக்கி திரும்புகின்றனர். தற்போது ஜெர்மனியில் உள்ள எட்டு பாடசாலைகளில் ஒரு பாடசாலை தனியார் பாடசாலையாக உள்ளது. இந்த எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையில் அரசாங்கம் பாடசாலைகளின் எண்ணிக்கை குறைந்து வருவது கவலையை ஏற்படுத்துவதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். அதிகமான நடுத்தர வர்க்க மற்றும் பணக்கார குடும்பங்கள் தனியார் பாடசாலைகளை தேர்வு செய்வதாக ஆக்ஸ்பர்க் பல்கலைக்கழகத்தை சேர்ந்த பேராசிரியர் ரீட்டா நிக்கோலாய் தெரிவித்துள்ளார். சில பெற்றோர்கள் அவர்களது மதிப்பு மற்றும் மதத்துடன் தொடர்புபடுவதால் தனியார் பாடசாலைகளை தேர்வு செய்கின்றனர். ஏழை அல்லது புலம்பெயர்ந்த மாணவர்கள் அதிகமுள்ள பொது பாடசாலைகளை தவிர்ப்பதற்காகவும் பெற்றோர் தனியார் பாடசாலைகளுக்கு குழந்தைகளை அனுப்புகின்றனர். இது சமூக பிரிவினையை உருவாக்குகிறது. அங்கு வெவ்வேறு பின்னணிகளை சேர்ந்த குழந்தைகள் இனி ஒன்றாக கற்க மாட்டார்கள். பல்வேறு மக்கள் குழுக்களுடன் எவ்வாறு பணியாற்றுவது என்பதை குழந்தைகள் கற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பதால் இது எதிர்காலத்தில் சமூக ஒற்றுமைக்கு தீங்கு விளைவிக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். ஆஸ்திரேலியா அல்லது இங்கிலாந்து போன்ற நாடுகளிலும் தனியார் அல்லது பகுதி தனியார் கல்வி ஏற்கனவே ஒரு பெரிய சமூக இடைவெளியை உருவாக்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.